Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, விஜய் தொடங்கும் அரசியலின் கட்சியின் பெயர் என்ன தெரியுமா? இதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்தலை என்பது வேண்டுமானால் சந்திக்க தயாராக இருக்கும் வேண்டும் என விஜயின் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளிடமிடம் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் ஒரு தகவலை வெளியாகியிருக்கு. இதனால் எதிரொலியான ஒரு மாதத்தில் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கலாம் என்று விஜயின் மக்கள் இயக்க நிர்வாகியின் நம்பிக்கையை தெரிவித்திருந்தார். அரசியல் களத்தில் அடியெடுத்து வைப்பதற்காக அடுத்தடுத்த நகர்வுகளை கடந்த ஆண்டு முதலிலே விஜய் தீவிரமாக முன்னெடுத்து வந்தார். குறிப்பாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சந்தித்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை சேர்ந்த மாணவர்களை நேரில் வரவழைத்து அவரது கையால் பரிசை வழங்கியிருந்தார். இதனால் தொடர்ச்சியாக சமீபத்தின் புயல் மழை கடுமையாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கு நேரில் சென்று உதவித்தொகை மற்றும் நிர்வாணப் பொருட்களையும் வழங்கியிருந்தார். தொடர்ந்து அரசியலில் முழு வீச்சியாக குதிக்க உள்ள விஜயின் தலைமையில் சமீபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதன் மூலம் அவர் அரசியல் அவரது உறுதியானது. இதனால் நிலை இந்த நிலையில அவர் அரசியலில் வந்தால் கட்சியின் பெயர் என்ன வைப்பார் என பேசப்பட்ட வந்த நிலையில Thamizhaga Munnetra Kazhagam என்று தகவல் இணையதளத்தில் தீயா பரவி வருது. ஆனாலும் இன்னும் விஜய் இதை குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.